வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ஒரு அருமையான பொட்டுக்கடலை குழம்புங்க. பார்க்கலாமா எப்படி செய்யலான்னு? இதில் நீங்கள் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேங்காவோ இல்லை மற்ற அரைச்சி ஊற்றுற ஐட்டமோ எதுவுமே தேவையில்லைங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பொட்டுக்கடலையை வச்சே செஞ்சிடலாம். வாங்க, அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாமா? பாருங்கள், நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணியிருக்கேன். கடாயை ஹீட் பண்ணுறேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா வெடிக்க விடுங்க. பாருங்கள், கடுகு வெடிச்சுக்கிட்டு இருக்குல்ல. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ்லங்க இந்த மாதிரி பெருசாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது எந்தளவுக்கு வதங்கணும்னா நல்லா ஒரு கண்ணாடி பக்குவத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ரெண்டாக கீறி அதையும் போட்டு வதக்கிக்கிறேன். நல்லா வதக்கிக்கோங்க, அந்த பச்சை வாசம் போகட்டும். கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து அதையும் நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ நான் ஒரு அஞ்சு மீடியம் சைஸில் உள்ள நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதுவே உங்ககிட்ட பெங்களூர் தக்காளி இருந்துச்சுன்னா கூடுதலாகவே போட்டுக்கோங்க. நாட்டு தக்காளி இருந்துச்சுன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப சேர்த்துக்கிட்டிங்கன்னா புளிப்பு தட்டும். இப்போ நான் செய்கிறது ஒரு நாலு பேர் சாப்பிடலாம், அதுக்கு தகுந்த மாதிரி. நீங்கள் எப்படி செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி அளவெல்லாம் மாற்றிக்கிறணும், சரியா? இப்போ இது நல்லா வெந்து வர்றதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து வேக வைக்கிறேன். பாருங்கள், ஏன்னா நம்ம உப்பு போட்டுட்டா சீக்கிரமே அந்த எண் எண்ணெயில் வெங்காயம் தக்காளி வதங்கிடும். அதுக்காக தான் நல்லா வதங்கி வரட்டும். தெரியுதா? நல்லாவே தக்காளி நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், நான் காமிக்கிறேன். நல்லா கலண்டுருச்சு பாருங்கள் அந்த தோலெல்லாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். கூடவே சாம்பார் தூளுங்க. சாம்பார் தூள் நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருக்கட்டும், இல்லை கடையில் வாங்குறத எந்த சாம்பார் தூளாக இருக்கட்டும், நீங்கள் கொஞ்சம் ஒரு டேபிள் டீஸ்பூன் கலந்துக்கோங்க. ஏன்னா இது அந்த ஸ்மெல் நல்லாவே இருக்கும் இது கலந்துக்கிறதுனால. கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதை சிம்மில் வைங்க, அந்த பச்சை வாசம் போகிற வரை இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் ஒரு அரை கப் பொட்டுக்கடலை எடுத்துருக்கேன். இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதைத்தான் இப்போ அதோட சேர்க்க போகிறோம், சரியா?
நீங்கள் நேரடியாக அந்த நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் நேரடியாகவே இதை ஊற்றிடாதீங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கனால கொஞ்சம் கரகரப்பு அந்த தூள் இருக்கும். ஸோ இதை நல்லா வடிகட்டிட்டு அதில் சேர்த்துக்கலாம். சரியா? பாருங்கள், நான் வடிகட்டும் போது உங்களுக்கு அது தெரியும் பாருங்களே. பார்த்தீங்களா, ஊற்றும் போதே அந்த துகள் துகளாக இருக்குல்ல, அதுக்காக தான் நல்லா தண்ணி விட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த த அந்த அளவு நல்லா கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை செய்கிறனால சீக்கிரமே இறுக்கம் கொடுத்துரும். ஸோ நீங்கள் நல்லாவே தண்ணி தாராளமாகவே ஊற்றிக்கலாம். ஏன்னா இது நல்லா கொதிக்கணும். கொதி ஒழுங்காக கொதிக்காமல் இருந்துச்சுன்னா நிஜமாலுமே ஒரு ஸ்மெல், பச்சை ஸ்மெல் வரும். அது நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. ஸோ இதை நல்லா கொதிக்க வைக்கணும். அதனால் நீங்கள் தண்ணி கொஞ்சம் நல்லாவே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிக்குதுல, இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிரும். இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். உங்களுக்கு கொதிக்கும் போது அந்த பொட்டுக்கடலை மாவோடைய ஸ்மெல் போயிடும். உங்களுக்கு அப்போவே தெரியுது ரெடி ஆயிடுச்சுன்னு. இது நல்லா கொதிச்சோடனேயும் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சுட சுட இட்லி வச்சு இதை சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையான சுவையோடு இருக்குங்க. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம், சாம்பார் சட்னி இந்த மாதிரி தான் இது பண்ணுவோம். ஸோ நீங்கள் புதுசாக புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சாப்பிடும்போது அது ஒரு அதோட ஒரு ரசிப்புத்தன்மையும் உங்களுக்கு வரும். சாப்பிடும்போது ஏனோ தோனன்னு சாப்பிட மாட்டோம். ஸோ நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, நம்மளுடைய பொட்டுக்கடலை குழம்பு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Traditional vlog subscribe பண்ணிடுங்க நண்பர்களே. Thank you.